போராட்டம் ஆரம்பித்த காலத்திலேருந்து அமெண்ட் பிசிஏ அப்படிங்கிற விஷயம் தான் வந்து எல்லாரும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த பிசிஏ வந்து அமெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நிரந்தர அவசர சட்டம் வந்தப்போ நிரந்தர சட்டம் வேணும்னாங்க, நிரந்தர சட்டமும் கிடைத்து விட்டது. இனி வந்து போராட்டத்துக்கான வெற்றி, அதாவது ஒரு போராட்டம் எப்படி தொடங்குகிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படி முடிவடைகிறது என்பதுதான் முக்கியம். மாணவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பதை அவர்கள் பரிபூரணமாக உணர்ந்து, தயவு செய்து நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, அதனால் வந்துட்டு எந்த ஒரு சந்தேகமும் வேணாம், நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு போகலாம். அது போக இந்த வெற்றி என்பது மாணவர்களுக்கு கிடைத்த வெற்றி, இதை யாரும் சொந்தம் கொண்டாட முடியா முடியா சொந்தம் கொண்டாட முடியாது. அதனால் மாணவர்கள், இளைஞர்கள் அவர்கள்தான் என்றுமே ஒரு நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்கிறார் என்று என்று சொல்வதற்கு மற்றும் ஒரு மீண்டும் ஒரு சான்றாக இந்த இது விளங்கி இருக்கிறது. அதனால் எல்லா மாணவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, எல்லா இளைஞர்களுக்கும் நன்றி.